மாடுகளை வைத்து மாநாடு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, மாடுகளை வச்சு வேணா மாநாடு போடுவானா?
உனக்கு பாத்தீங்களா, நீயே கேட்கிற என்ன தலைப்பு கொடுத்துருக்காப்புல?
இது எடப்பாடியே கேட்பாருப்பா. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
தமிழகத்தை யாருகிட்ட இருந்து?
மீட்போம். யார்கிட்ட இருந்துன்னா
வாங்கிட்ட தான், எடப்பாடி கிட்ட தான் முதல்ல தமிழகத்தை மீட்கணும்.
அமித்ஷா இல்ல, அமித்ஷா இல்ல, அம்சா.
யாரு? எது அம்சாவா?
அம்சா. ஆமா, அப்படிதான்ப்பா சொல்றாப்புல.
லூசு பையல, நீ போட்டு ஏதாவது எக்கு தப்பா ஆயிட போறா, வீட்டுல ஏதாவது குண்டக்க மண்டக்க ஆயிட போறா. அடுத்ததாக என்ன சீசன் இப்போ வரப்போகுது?
என்ன சீசனு?
அனில் சீசன்.
அணில் சீசனா?
அனில் அனில் சீசன் தெரியாது உங்களுக்கு?
அணிலுக்கு எதிராக சீசனு.
முழுக்க முழுக்க இப்ப அனில் சீசன் தான் போயிட்டு இருக்கு. உலகத்திலேயே 3 நிமிஷத்துல ஒரு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் பாத்தீங்களா எல்லாரும்?
3 நிமிஷத்துல மேகி கூட செய்ய முடியாதா முட்டாள்.
உனக்கு தெரியுது. புதுசா இப்ப சில கோஷங்கள் வந்திருக்கு கண்டன ஆர்ப்பாட்டங்கள்ல.
என்ன கோசம்?
ஏறாத ஏறாத இறங்கு, மரத்துல ஏறாத, நான் காரணம், நான் சார தூக்குற, மேல கரண்ட் கம்பி போகுது, மேல ஏறாத. அதிமுகவை சேர்ந்த நான் ஜெயக்குமார் பெரிய பிளே பாய் அண்ணன், சாக்லேட் பாய்.
என்ன என்ன
என்ன வெண்மணி அக்கா, இந்த சொட்டை ஜெயக்குமார் என்னக்கா பண்ணுவான்? யாரு சொன்னா?
மெயின் ரோட்டுக்கு வர சொல்லுவாப்புல.
யார் நம்மள சொன்னோம்? ஆனா நம்ம அண்ணன் டீச்சர் கிட்ட என்ன தெரியுமா ஸ்பெஷல்? எந்த அணி ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் அண்ணன் போக மாட்டார்.
ஆ, என்னது?
ஒரே ஒரு அணி தவிர. மகளிர் அணி ஒரு ஆர்ப்பாட்டம் அனௌன்ஸ் போட்டு அதிமுக மகளிர் அணி எல்லாருக்கும் முன்னாடி போய் அண்ணன் நடுவாக்குல போய் உட்காந்துப்பார்.
நடுவுல உட்காந்துருப்பாரு.
நடுவுல உட்காந்துப்பார்.
யார் தெரியுமா? ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். உட்காந்துருப்பாரு.
யாருகிட்ட இருந்து பாதுகாப்பு கொடுக்கணும்?
யாருக்கிட்ட?
அவர்கிட்ட இருந்தா பாதுகாப்பு கொடுக்கணும். சீமான் அப்படி.
சீமானா?
ஆமா,
சீமான்னா
சீமான்னா மாடு, மாடு என்று வைத்துக்கோ.
மாடா? மாடுங்களையா?
ஆமா, மாடுலையும் சாதாரண மாடு இல்லை.
மாடுன்னு ஆ, எருவு மாடா?
என்ன மாடு? எருமை மாட்டுலையும் சாதாரண எருமை இல்லை, காட்டெருமையிலையும் சாதாரண காடு இல்லை,
அப்புறம் காட்டெருமையா? அப்புறம் அமேசான் காடா?
அமேசான் காடா அதுதான் இல்லை.
ஆ, அப்புறம்
நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னாக்கா, இந்த விளம்பரங்கள்லாம் பார்ப்போம், அமேசான் காடுகளிலிருந்து பறிக்கப்பட்ட தாவரங்களிலிருந்து.
ஆமாம், அங்கேருந்து வந்தால் எல்லாம் நல்ல பொருள்.
ஆமா, அமேசான் காடுகளில் தான் எல்லா தாவரங்களும் இருக்கு.
ஆமாம், ம்,
ஒட்டுமொத்த எல்லா வியாதிக்குமான மருந்தும் அமேசான் காடுகள்ல இருந்து தான் வர வைக்கப்படுது.
எல்லா கேட்ஜெட்ஸும் அங்கேருந்து தான் வந்துக்கிட்டு இருக்கு. அதான் லேட் ஆகுது வர்றதுக்கு.
அங்கே தான் வந்துகிட்டு இருக்கு. ஆமா, தீராத வினைகளை தீர்த்து வைக்கும் அமேசான் காடு.
ஆமாம்
இந்த அமேசான் காடுகளிலிருந்து வர வைக்கப்பட்ட தைலம் ஒரு 3 டப்பா தடவுனாக்கா 3 நாள்ல முடி முளைச்சிரும் அப்படின்லாம் விற்பாங்க.
ஆமாம்.
என் ஃப்ரெண்டு அப்படிதான் சுப்பிரமணியன் ஒருத்தவன் கூட தங்கியிருந்தான், உங்களுக்கு தெரியும், மெட்ராஸில். அவனுக்கு இதே மாதிரி தான் அமேசான் காடுகளிலிருந்து தயாரிக்கப்பட்ட அப்படின்னு அந்த குரலில் பேசுவார்ல. அவங்க கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. பண்ணி இந்த மாதிரி அவருக்கு முடி எப்படி இல்லைங்கிறது அவங்களுக்கு எப்படி தெரியும் நமக்கு தெரியல. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அந்த டப்பா இருக்குது, நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னாக்கா முடி வளர்ந்துடும்னு சொன்னாங்க. அவனும் நம்பி டப்பா வாங்கினான், 2 டப்பா வாங்கினான், முடி வளரல.
ம், அப்புறம் என்னது?
அதுக்கப்புறம் இவன் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஏங்க நீங்கள் சொன்னீங்கன்னு நான் வாங்கினேன், எனக்கு முடி சுத்தமாக வளரவே இல்லை. அப்புறம் எத்தனை டப்பா வாங்கினீங்க? நான் 2 டப்பா வாங்கினேன். தப்பு பண்ணிட்டீங்க.
ஆ,
3 டப்பா நீங்கள் தேய்ச்சாதான் முடி வளரும்னாங்க.
ஆ ஆ
ஃபோன் அங்கே குடுறான்னா எனக்கு 3வது டப்பாவை டைரெக்டாக அனுப்பிச்சிரு, நான் தடவிறேன், டைரெக்டாக முடி வளர்ந்துடும்.
ஆ.
அப்போ அங்கேருந்து பறிக்கப்பட்ட தாவரங்கள்லேருந்து தயாரிக்கப்பட்ட எண்ணெயை தடவுனா முடி வளர்ந்துடும்.
எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். நான் அமேசான் காடுக்கு அப்படி ஒரு பெருமை இருக்குது.
நம்ம
உலகத்திலே வந்து அது அதி அற்புதமான காடுன்னா அது வந்து அமேசான் காடு தான்.
அமேசான் காடு தான்.
ஆமாம்.
நம்ம தாமரை தோழர் கூட ஒரு 30 டப்பா வாங்கி வச்சிருக்காரு, முடி வளரும்ட்டு நம்பி வாங்கி வச்சிருக்காரு. அப்போ அந்த அமேசான் காடுகள் தான் எல்லாம் இருக்கணும், அது கிடையாது. இந்தியாக்குள்ளேயும் நிறைய சிறப்புகள் உண்டு.
என்னது?
ஆமாம், இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல காடுகள், அந்த மாடுகளில் சிறப்பான மாடு எருமை, காட்டெருமை.
ம். ஆமாம், காட்டெருமை. ம்.
இப்போ அந்த காட்டெருமைக்கு எது தெரியுமா ஸ்பெஷலு? அமேசான் காடுகள் கிடையாது.
ஆ.
இது அமேசான் காடுகளில் தான் பெரிய அனகோண்டா இருக்குது, பெரிய மிருகங்கள்லாம் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ஆமாம், எல்லாம் பெரிய காடெல்லாம் எல்லா பெரிய கொடிய மிருகங்களும் அங்கே தானே இருக்கும்.
அப்படி கிடையாது.
ஆ.
அந்த காட்டெருமைக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் உண்டு.
என்னது?
அது இந்தியாவில் தான் காட்டெருமைக்கு ஸ்பெஷல்.
எப்படி?
இந்தியாவிலேயும்
தமிழ்நாட்டிலையா?
தமிழ்நாட்டுக்குள்ளேயும் மேற்கு தொடர்ச்சி மலை, வெஸ்டர்ன் கட்ஸ், எப்படி இங்கிலீஷ், அந்த வெஸ்டர்ன் கட்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலையில தான் காட்டெருமைக்கு ஸ்பெஷல்.
அப்படியா? ஆ. அப்படியா?
சீரியஸாக காமெடி இல்லை, இது உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு
அதாவது உலகத்திலே வந்து படு பயங்கரமான காட்டெருமை வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில தான் நிற்குது.
மேற்கு தொடர்ச்சி மலை தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்குது.
ஓஹோ.
நீங்கள் உலகத்தில் எந்த நாடுகளுக்கு போனாலும் யானைன்னு எடுத்துக்கிட்டாக்கா ஆப்பிரிக்கன் எலிமெண்ட்ஸ், அவங்க தான் பெரிய எலிஃபண்ட்டாக இருக்கும், ஹைட்டு வெயிட்டாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி கங்காருனாக்கா ஆஸ்திரேலியா. ஒரு ஒரு மிருகமும் ஒரு ஒரு நாட்டில் சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி இந்தியாவிற்கு தமிழ்நாட்டுக்கு சிறப்பு காட்டெருமை.
ஓஹோ.
அதில் மேற்கு தொடர்ச்சி மலை உள்ள காட்டெருமை இருக்குல்ல, கிட்டத்தட்ட 1 டன்லேருந்து 1.5 டன் வெயிட் இருக்கும் ஒரு காட்டெருமை.
ஆ. ஓஹோ.
அந்த மாதிரியான ஒரு காட்டெருமை
அதுலேருந்து ஒன்று தப்பிச்சு போய் தான் அரணையூரில் சுற்றிட்டு தெரியுது.
எங்க அந்த காட்டெருமையா அரணையூர்ல சுத்திட்டு தெரியுது.
அரணையூரில். ஆமாம், இந்த காட்டெருமை தான்.
அந்த அரணையூர்ல சுத்திட்டு இருக்க காட்டெருமை இருக்குல்ல, அந்த காட்டெருமை தான் மாடுகளை வைத்து மாநாடுகள் போடுது.
எங்க மாடுகளை வச்சு மாநாடா?
எங்கயா மாடுகளை வைத்து மாநாடு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ. இல்லையே.
மாடுகளை வைத்து மாநாடு போட்டுருக்கு.
மாடுகளை வச்சு வேணா மாநாடு போடுவானா?
உனக்கு பாத்தீங்களா, நீயே கேட்கிறனாக்கா
ஏப்பா, இது எடப்பாடியே கேட்பாருப்பா. எடப்பாடி உள்ள அறிவுள்ளவனு கூட இது தெரியும், மாடுகளை வச்சு மாநாடு போடக்கூடாதுன்னு.
அது தெரியும்.
ஆ.
அதாவது இப்ப உலகத்திலேயே ஐக்கியூ கம்மியா உள்ள ஒரு உயிரினம்னாக்கா அது நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான்.
எதிர்கட்சி தலைவர் அவரை போய் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற.
நானா சொல்றேன், அவரு சொல்லிட்டு இருக்காருப்பா.
ஆ.
நீ யோசிச்சு பாருங்க, எதிர்கட்சி தலைங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு வேலை.
என்னது? ஆ. ஆமாம்
ஆளுங்கட்சியை விட எதிர்கட்சி தான் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆளுங்கட்சியை செயல்பட வைக்கிறது எதிர்கட்சி தான். அப்படியாப்பட்ட எதிர்கட்சி தலைவருங்கிற முக்கியமான பொறுப்பை உன் கையில நம்பி கொடுத்தா நீ என்ன பண்ணி வச்சிருக்க? நீ ஒரு எதிர்கட்சியாகவே உன்னால செயல்பட முடியலன்னா எவன் உன்னை நம்பி ஆளுங்கட்சியை உட்கார வைப்பான் சொல்லு?
என்ன பண்ணி வச்சிருக்க தம்பி? அவர் எவ்வளோ தமிழகத்தை காப்போம், தமிழகத்தை மீட்போம்னு எவ்வளோ பெரிய படையெல்லாம் பேரணி போயிட்டு இருக்காரு. அவரை போய் வேலை செய்யலைங்கிற.
இந்த சுந்தரா டிராவல்ஸா?
சுந்தரா டிராவல்ஸ் தான்.
சுந்தரா டிராவல்ஸ் என்ன தலைப்பு கொடுத்துருக்காப்புல?
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
தமிழகத்தை யாருகிட்ட இருந்து?
மீட்போம். யார்கிட்ட இருந்துன்னா?
வாங்கிட்ட தான்.
யார்கிட்ட இருந்து?
அவர்கிட்ட தான் தமிழகத்தை மீட்கணும்.
எடப்பாடிகிட்ட இருந்து தமிழகத்தை மீட்கணும்.
எடப்பாடி கிட்ட தான் முதல்ல தமிழகத்தை மீட்கணும்.
எப்படி சொல்ற?
நீங்க தானப்பா டெல்லிக்கு போய் அமித்ஷா காலில் முட்டி போட்டு அவருடைய காலில் விழுந்து அமித்ஷாவுடைய கால்கள் அழகாக இருக்கிறது, ஷூக்கள் அழகாக இருக்கிறதுன்னு அந்த ஷூவை பாலிஷ் பண்ணது யாரு?
அமித்ஷா இல்ல.
யாரு?
அமித்ஷா இல்ல, அம்சா.
எது?
அம்சா.
அம்சாவா?
ஆமா.
லூசு பையல, நீ போட்டு ஏதாவது எக்கு தப்பா ஆயிட போறா, வீட்டுல ஏதாவது குண்டக்க மண்டக்க ஆயிட போறா.
அப்படிதான்ப்பா சொல்றாப்புல. நான் என்ன சொன்னேன்? அவரு தான் அப்படி சொல்றாப்புல.
அவருக்கு சரியா பேச்சு வராதுடா. அது என்னன்னாக்கா, சரியா பேச்சு வரலாம் ஒண்ணு பண்ணுவாங்க ஊர்ல.
என்ன பண்ணுவாங்க?
இந்த கூழாங்கல் எடுத்து வாயில வச்சு தேய்ப்பாங்க. 3 லோடு இல்லை, 30 லோடு கொண்டு போய் வச்சு தேய்ச்சாலும் அவருக்கு அமித்ஷானே வராது. அம்சா.
அம்சா தான்.
ஆமா. ஆக அண்டைக்கு இங்க ஒரு ஹோட்டல் இருக்கு, ஹோட்டல் செல்வம்னு காலைல போய் சாப்பிட்டு வந்தோம்.
என்ன
நம்ம தோழருடைய ஹோட்டல் தான். அந்த ஹோட்டல் செல்வம்ல மாஸ்டர் தோசை மாஸ்டர் பிரச்சனையா இருந்தாக்கா நம்ம எதிர்கட்சி தலைவரை கூட்டு போங்க. கூட்டு போய் ஏதாவது கேள்வி கேளுங்க, திராவிடம்னா என்னன்னு கேளுங்க. ஆக அண்டைக்கு அப்படின்னு மாவை கையில கொடுத்தீங்கன்னாக்கா ஊத்தாப்பமோ நைஸோ போட்டு உங்க கையில கொடுத்துருவாரு.
தம்பி,
5 நிமிஷத்துல 10 ஊத்தாப்பம் போடுவாப்புல.
மாவு இருந்தாதான் இந்த மாசம் தோசை ஊத்துவாப்புல. மாவு இல்லாமலே தோசை ஊத்துறது தான் எடப்பாடி.
யாரு?
மாவு இல்லாமலே ஊத்துவாப்புல.
மாவு இல்லாமலே. அப்ப நீங்க தான் டெல்லியில போய் தமிழ்நாட்டை அமித்ஷாவினுடைய காலடியில, பிஜேபியினுடைய காலடியில அடிமையா வச்சுட்டு வந்தீங்க.
ம்.
அதனாலதான் நம்ம சொல்றோம்.
என்ன சொல்றான்?
அதனாலதான் அவர்கிட்ட இருந்து தமிழ்நாட்டை மீட்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ஆ ஆ ம்
இப்ப இபிஎஸ் இருக்காரு. சரி, இபிஎஸ் இருந்து நம்ம தமிழ்நாட்டை மீட்கிறோம்.
ம்.
இப்ப அடுத்ததா ஒருத்தர் இருக்காரு.
யாரு?
யாரு?
யார்? இபிஎஸ்னா அடுத்து ஓபிஎஸ் தான்.
ஐயா ஓபிஎஸ் அவர்கள்.
ஆ.
இப்ப ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எங்க இருக்காரு?
எங்க இருக்காருன்னா இப்போ எங்க இருக்காரு தெரியாது.
அவருக்கே தெரியாது எங்க இருக்காரு.
ஏன்?
அவரே கேட்கிறாரு, நான் அதிமுகவில் இருக்கனா அல்லது அதிமுக மீட்பு குழுவில் இருக்கனா?
ம். நம்ம ஒன்று சொன்னோமே, ஞாபகம் இருக்கா?
மீட்பு குழு.
மீட்பு குழு.
இவ்வளவு பெரிய வெள்ள வந்தே வராத மீட்பு குழு இந்த அதிமுகவை மீட்கிறதுக்கு ஒரு மீட்பு குழுன்னு ஒண்ணு போட்டாங்க இவர்.
ஆ. நம்ம ஒன்று பாடின ஞாபகம் இருக்கா ஏற்கனவே?
என்ன?
அமித்ஷா உண்டு, மோடி உண்டு, ஓடு ராஜா, இடி வரும் காத்திருந்து பாரு ராஜா, தவழ்ந்து தவழ்ந்து வாழ்ந்தது போதும் ராஜா, தவழ்ந்து தவழ்ந்து வாழ்ந்தது போதும் ராஜா, அறிவாலயத்தில் நீயும் வந்து சேரு ராஜா,
ஓடு ராஜா, இடி வரும் காத்திருந்து பாரு ராஜா, தவழ்ந்து தவழ்ந்து வாழ்ந்தது போதும் ராஜா, தவழ்ந்து தவழ்ந்து வாழ்ந்தது போதும் ராஜா, அறிவாலயத்தில் நீயும் வந்து சேரு ராஜா. அன்வர் ராஜா உண்மை உண்டு ஒரே உண்டு ஓடு.
ஓடு உண்டு ஓடு ராஜா, அறிவாலயத்தில் நீயும் வந்து சேரு ராஜா
பின்னாடியே அன்வர் சேருரா அப்படின்னு அன்வர் ராஜா நேரம் சேர்ந்தாப்புல.
அப்ப அடுத்தது
அடுத்த பஸ்ஸுக்கு டிக்கெட் புக் பண்ணி அப்படியே ஓபிஎஸ் வந்துட்டாப்புல.
வந்துட்டாப்ல.
ரெண்டு பேரும் ஒரே ஏரியாக்காரங்க தான்.
வந்தாப்ல, பார்த்தாப்ல, எல்லாம் ஓகே.
சரி, என்ன?
ஆனா அதுல ஒரு சின்ன மிஸ்டேக் பாரு. வந்தாப்ல இல்ல, அந்த அங்க உட்காந்துருக்க மாதிரி இப்படியே உட்கார்றாப்புல, இப்படியே இருக்கிறாப்புல.
சரி, அதுதான் பிரச்சனை. அதோட சரி, காலையில சிஎம் வாக்கிங் போகும்பொழுது போய் பார்த்தாரு, பாத்தீங்களா?
ஆ ஏ எப்படின்னாப்புல?
எப்படி நின்னாரு? அப்படி பாங்க, அப்படி இன்னும் குனிங்க, இன்னும் லைட்டா, இன்னும் லைட்டா, அப்படி.
இல்லை, அவருக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறோம், இது வந்து உங்களோட பழைய இடம் இல்லை.
ஐயா என்ன சொல்லுங்க. ஆமா, ம்
நீங்கள் நல்லா நிமிந்து உட்காரலாம், நல்லா வந்து ஸ்டடியாக உட்காரலாம், ரெண்டு வார்த்தை பேசலாம், எழுத்து பேசலாம், கருத்து இருந்தால் சொல்லலாம், என்ன வேணா பண்ணலாம்.
ம் ஆமா, ம் ஆமா.
அவர் 30 வருஷம் ட்ரைனிங் இல்லை, அப்படியே மிரண்டு போயிருக்கிறாப்புல.
ஆ, அது அந்த கட்சிக்கே உள்ள ஒரு பாரம்பரியம், பாரம்பரியம், ஃபன்ஃபாடு, கலாச்சாரம்.
ஏன்னா சேர்ல உட்காந்தா நுண்ணில தான் உட்காரணும் போல இருக்கு.
ஆமா, எனக்கே படபடன்னு வந்துருச்சு, எங்க அவர் கீழே விழுந்துருவாருன்ட்டு.
ஏ
ஐயா எங்கேயாவது கேமராமேன் ஐயா என் காதுல விழுத கொஞ்சம் பின்னாடி நான் வந்து உட்கார சொல்லுங்க அவரு.
அது ஒன்றும் இல்லை, 30 வருஷம் ட்ரைனிங், அது டக்குனு போகாது.
ட்ரைனிங். ஆமா,
அது வந்து என்ன மறுவாழ்வு மையத்துக்கு கொண்டு போய் வச்சு தான் சரி பண்ணணும்.
அது என்ன நமக்கு தெரியல.
ஆ
நம்ம ஓபிஎஸ் அவர்களை இங்க ஒருத்தவன் சொன்னா பாருங்க, இப்ப ஓபிஎஸ் உடைய சுயமரியாதைக்கு நாம போராடிக்கிட்டு இருக்கோம், இபிஎஸ் உடைய சுயமரியாதைக்கு நாம போராடிக்கிட்டு இருக்கோம்.
ம் ஏன் எதுக்கு?
ஆனா அதே ஓபிஎஸ் இந்த இவன் இருக்கான் பாரு, குறுக்கு புத்தின்னு.
ம் ம் ஆ குறுக்கு புத்தி தான்.
ஆமா, குறுக்கு புத்தி தான் அவன் பேர், குருமூர்த்தியா?
ஆமாம்.
அது குறுக்கு புத்தின்னு சொல்லலாம்.
ஆ என்ன சொன்னா?
அந்த குறுக்கு புத்தி என்ன சொல்லுச்சு ஓபிஎஸ் பார்த்து? நீ ஒரு ஆண்மையற்றவர்.
நீ ஆ குறுக்கு புத்தி தான், நம்ம சொன்னது கிடையாது.
யார் சொல்றா? நாம என்னைக்கு சொல்லியிருக்கோம்? நாம அதெல்லாம் அந்த ஆண்மை பெண்மை அதெல்லாம் நமக்கு ஒன்றும் கிடையாது. அவரு சொல்றாப்புல, அந்த பார்ப்பனர் சமூகத்தை சேர்ந்த குருமூர்த்தி சொல்றாப்புல, EPS OPS all of important, அதாவது இம்பார்ட்டன்ட்ல இவங்க இம்பார்ட்டன்ட்னு சொல்றாப்புல, ஆண்மையற்றவர்களில் இவர்கள் முக்கியமானவர்கள் அப்படின்னு சொல்றாப்புல, ஆண்மையற்றவர்கள் சொல்றாப்புல.
ம் ஆ ம் ஆ என்னது?
எனக்கு ஒரு சந்தேகம், ஆமா அது எப்படி உனக்கு தெரியும்?
எப்படி சொல்ற?
அது எப்படிப்பா உனக்கு தெரியும்? இப்ப சத்யாவுடைய பர்ஸ்ல காசு இல்லை அப்படின்னா சத்யாவோட பர்ஸை வாங்கி நான் திறந்து பார்த்துட்டு காசு இல்லைன்னு தெரிஞ்சாதான் நான் சொல்ல முடியும், ஏங்க இவன்கிட்ட காசு இல்லைங்கன்ட்டு.
எப்படி sir?
இப்ப அவருக்கு ஆண்மை இல்லைங்கிறத உனக்கு எப்படி தெரியும்?
What you mean?
நான் எதுவும் மீன் பண்ணலப்பா, மத்தியானம் மீன் குழம்பு சாப்பிட்டா மற்றதை நான் எதுவும் மீன் பண்ணல. நாம வந்து இங்கே நாம வந்து என்றைக்குமே கருத்தியல் போராளிகள், அவ்வளவுதான்.
ம்
நாம அவங்க சொன்னதை டீகோட் பண்ணி சொல்றோம்.
இப்போ அறிவாலயத்துக்கு அடுத்து யார் தெரியுமா வர போறா?
யாரு?
அண்ணன் டிஜே அவர்கள்.
டிஜே.
டிஜே தெரியாதா?
என்னடா டிஜேனா?
டிஜே தெரியாதா?
டிஜேனா யாரும் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ஏ
Anybody don't know about the DJ?
வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது, சில நேரம் சிறு சிறு சிறுவன சிலைகள் படக்குது, கடகட வந்து பாட்டு கேக்குது.
இன்னமுமா கண்டுபிடிக்கல? இதுக்கு அப்புறமும் நீங்க கண்டுபிடிக்கலனாக்கா நீங்க அரசியலை கவனிக்கவில்லை என்று அர்த்தம்.
ஆமா,
நம்ம அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் தான், அதிமுகவை சேர்ந்த அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன், பெரிய பிளே பாய் அண்ணன், சாக்லேட் பாய்.
அவளே தான். என்ன என்ன வெண்மணி அக்கா?
ஆமா அக்கா, அண்ணனை எப்படி தெரியுமில, பூரா கட்சியிலையும் தனித்தனி அணிகள் வச்சிருப்பாங்க. இளைஞரணி, மாணவர் அணி, மகளிர் அணி, அந்த அணி இந்த அணி வச்சிருப்பாங்க. அந்தந்த அணிகள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணும் பொழுது அந்தந்த அணியை சார்ந்த தலைவர்கள், பொதுச் செயலாளர், அவங்க லோட்டு லோசுக்கு எல்லாம் போய் பங்கேற்று அந்த அணியினுடைய ஆர்ப்பாட்டம் போராட்டத்தில் பங்கெடுப்பாங்க.
ஆமா.
சிறப்பு அழைப்பாளர்களை யாராவது கூட்டா போவாங்க. ஆனால் நம்ம அண்ணன் டீச்சர் கிட்ட என்ன தெரியுமா ஸ்பெஷலு, எந்த அணி ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் அண்ணன் போக மாட்டார், ஒரே ஒரு அணி தவிர.
ஆ என்னது?
மகளிர் அணி ஒரு ஆர்ப்பாட்டம் அனௌன்ஸ் போட்டு அதிமுக மகளிர் அணி எல்லாருக்கும் முன்னாடி போய் அண்ணன் நடுவாக்குல போய் உட்காந்துப்பாரு.
நடுவுல உட்காந்துருப்பாரு.
நடுவுல உட்காந்துப்பாரு.
ஏன் தெரியுமா?
ஏன் பாதுகாப்பு கொடுக்கணும்?
ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும், ஒரு பாதுகாப்புக்காக உட்காந்துருப்பாரு.
யாருகிட்ட இருந்து பாதுகாப்பு கொடுக்கணும்?
யாருக்கிட்ட?
அவர்கிட்ட இருந்தா பாதுகாப்பு கொடுக்கணும். அவர்கிட்ட இருந்தா அவங்க மகளிர் அணியை காப்பாற்றணும்.
ஆமா.
நாம சொல்லல.
ஆ
என்ன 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 வெண்மணி அக்கா, இங்க சொட்டை ஜெயக்குமார் என்னக்கா பண்ணுவான்?
ஆமா,
எனக்கு யாரு சொன்னா?
மெயின் ரோட்டுக்கு வர சொல்லுவாப்புல.
யார் நம்மள சொன்னா? யார் சொன்னா?
அவங்க சொன்னாங்க.
அதிமுகவை சேர்ந்த நிர்வாகியாக இருக்கக்கூடிய அக்கா சசிரேகா அவர்கள், அவங்க தான் சொன்னாங்க. டேய் சொட்டை ஜெயக்குமார் அக்கா, அக்கா வெண்மணி அக்கா என்னக்கா பண்ணுவான் அவன்? அந்த அக்கா கேட்டுச்சு. நாம ஏதாவது சொன்னோமா?
இல்லை இல்லை.
இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அங்க இருக்கிறார், போய் சேர்றதுக்காக பார்த்து வந்திருக்காரு.
ஆ ம் ம் டிஜே இன்னும் வரிசையாக வர்றதுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க.
அடுத்ததாக அண்ணன் டிஜே அவர்கள். ஆமா, ஆனா டிஜேவை எப்படி சேர்ப்பாங்கன்னு தான்.
ஆ ஏன்?
ஏன்னா அவர் என்ன பண்ணுவார், டக்குன்னு போன போட்டாக்கா, ஆ வந்துருமா, ஆ வந்துருமா, அந்த மெயின் ரோடு பக்கம் வந்துருமா, மெயின் ரோடு பக்கம் வந்துரு, ஆ கேட்டு பக்கம் வந்துருமா, அப்படியே வீட்டு பக்கம் வந்துருமா.
ஆ
அப்புறம் இவர்கிட்ட இருந்து இந்த மகளிரை காப்பாத்துறது நமக்கு வேலையா இருக்கும்.
ஆமாம்.
அதனால அடுத்ததாங்க டிஜே அண்ணன்.
ஆ ஆ கூட்டணி வைக்கிறதுல இப்போ எல்லா கட்சியும் போய் இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி, ஆமா,
இப்போ திமுக பக்கமும் எல்லாம் வர மாதிரி இருக்குது.
கூட்டணி போயிட்டு இருக்கு.
ஓபிஎஸ் வர்றாரு, பிரேமலதா வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
ம்
இப்போ போகிற பக்கத்தை எடப்பாடியுமே இந்த பக்கம் வந்துடுவார் போல இருக்கு.
ஆமா. இப்ப என்னன்னாக்கா, ஆனா ஒரு குரூப் பாருங்க, கூட்டணியை பிரிக்கிறதுலே குறியா இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா?
கூட்டணியை பிரிக்கிறதா?
கூட்டணியை, இந்த திமுக கூட்டணியை பிரிக்கிறதுலே குறியா இருப்பாங்க.
தம்பி, இது ஆடி மாசம்தான், அதுக்குன்னு கூட்டணியை எப்படி பிரிப்பாங்க?
ம் இல்ல இல்ல, கூட்டணி ஏன் பிரிக்கிறாங்கடா?
ஏன்
because this is ஆடி மாசம்.
ஆடி மாசமா?
ஆமாயா,
ஆடி மாசம் பொண்ணு மாப்பிள்ளை பிரிப்பாங்க, கூட்டணி ஏன்டா பிரிப்பாங்க?
ஆடி மாசம் சேர்ந்து இருக்க கூடாது, ஆடி மாசம் பிரிஞ்சுதான் இருக்கணும்.
அப்படியா?
அதனால ஆடி மாசங்கிறதுனால இந்த கூட்டணியை பிரிச்சு ஆடி மாசம் சேரக்கூடாதுன்னு யார் சொல்லுவா?
பாப்பான் தான் சொல்லுவான்.
இங்கேயும் அவன் தான் சொல்றான், அதிமுகக்குள்ளேயும் அவன் தான் சொல்றான்.
அப்படியா?
ஆமா, இப்போ அதனால அவங்க சேரக்கூடாது அப்படின்னு கூட்டணியை பிரிக்கிற வேலையை பார்க்குறாங்க.
ஆ ஆ ஆ
முதல்ல இந்த அந்த இந்த நம்ம ஐயா பெரிய ஐயா சின்ன ஐயா சண்டை பார்த்தீங்களா?
ஆ பெரியம்மாங்க சின்னம்மாங்க.
பெரிய ஐயா சின்ன ஐயா சண்டை கவனிச்சு, ஆமா சண்டையை பார்த்தீங்களா?
ஆ
உங்க வீட்டு சண்டை எங்க வீட்டு சண்டை இல்லை.
ஆமாம்
ஐயா பாட்டில் எடுத்து ஒச்சே அடி அடிச்சிருக்காப்புல.
ஆமாம்.
டே யாரை பார்த்து அன்பு மணிங்கிற?
ம் ஆமாம்.
ஐயம் பாட்டில் மணி, பாட்டில தூக்கி அடிச்சிருக்காப்புல.
அதாவது என்னது?
எனக்கு ஒரு டவுட்டு, பெரிய ஐயாவுக்கு அந்த பழக்கம் கிடையாது, குடிக்கிற பழக்கம் கிடையாது.
ம் எப்படி தெரியும் உனக்கு?
அவர் சொல்றாரு, அவர் சொல்றாரு, நம்ம நம்புறோம்.
அது சொன்ன நம்புவியா? ஓகே.
சின்னையாவுக்கு குடிக்கிற பழக்கம் கிடையாது, அவர் சொல்றாரு, நம்ம நம்புறோம்.
யார் சொன்னா? சரி
அப்புறம் பாட்டில் மட்டும் எப்படி வீட்டுக்குள்ள வந்துச்சு?
தம்பி, என்ன பாட்டில் அது?
என் கேள்வி லாஜிக்கான கொஸ்டினா இல்லையா?
தம்பி, அது
பெரியவுக்கு கிடையாது, சின்னையாவுக்கு கிடையாது, பாட்டில் மட்டும் எப்படி உள்ள வந்துச்சு?
அது டானிக் பாட்டில் கூட இருக்கலாம்.
டவுட்டா தான்ப்பா கேட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
என்னைய நீ கன்ஃபியூஷன் வாங்காத, நான் டவுட்டா தான் கேட்கிறேன்.
இல்லை, ரெண்டு பேரும் அப்பாவும் பிள்ளையும் செஞ்ச தப்புகள்லாம் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு எதை தின்னா பித்தம் தெரியுங்கிறது தெரியாமல் அடிச்சுட்டு கிடக்குறாங்க ரெண்டு பேரும்.
ஆ, அதனால இப்ப ரெண்டு பேருக்குள்ள சண்டை.
ஆமாம்.
ஏன் தெரியுமா ரெண்டு பேருக்குள்ள சண்டை?
என்னது மாம்பழ சீசனா?
மாம்பழ சீசன் முடிய போகுது. மாம்பழ சீசன் முடிய போகுதுப்பா.
அடுத்து எது இருக்கப்பா?
எது பலாப்பழம் தான் ஏற்கனவே வந்துருச்சே.
பலாப்பழ சீசன் வருதுல.
பழப்பழம் முடிஞ்சு போச்சா?
பலாப்பழம்லாம் யாரு? அதான் ஓபிஎஸ்.
யாரு?
அவர் தானே சின்ன கொடுத்தாங்க, அவர் தான் வந்துட்டு அப்படியே.
ஓபி. ஆமா. ஆ.
அடுத்ததாக என்ன சீசன் இப்போ வரப்போகுது?
என்ன சீசனு?
அனில் சீசன்.
அணில் சீசனா?
அனில் சும்மா கிருட்டு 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 கிருட்டுன்னு இங்கே அங்கிட்டு தான் அணில் தாஞ்சிக்கிட்டு பாஞ்சிட்டு கிடக்கு.
அணிலுக்கு எதிராக சீசனு? எப்பா அணிலுக்கு எது சீசனு? மாம்பழத்துக்கு ஒரு சீசன் இருக்கு, பலாப்பழத்துக்கு ஒரு சீசன் இருக்கு, அணிலுக்கு எது சீசனு?
ம் ஏங்க அணிலுக்கு சீசன் இருக்குங்க.
ஆமா, அணில் சீசன் தெரியாது.
அணில் சீசன் தெரியாது உங்களுக்கு? இப்போ முழுக்க முழுக்க இப்போ அணில் சீசன் தான் போயிட்டு இருக்கு.
ஆ
ஆனால் நீங்கள் இந்த மாம்பழத்தை வெளியில பார்க்கலாம், பலாப்பழத்தை வெளியில பார்க்கலாம், மற்றது போனது வந்தது எல்லாத்தையும் நீங்கள் வெளியில பார்க்கலாம்.
ஆ ம்
ஆனால் நீங்கள் இந்த அணிலை மட்டும் வெளியிலே பார்க்க முடியாது.
பாப்பனே, ரோட்டில் பார்க்கலாம், எங்கேயாவது குளத்துல பார்க்கலாம், எங்கேயாவது காட்டில் பார்க்கலாம்.
எங்க அந்த அணில் இல்லை, இந்த அணிலை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஆ, என்ன அண்ணன் இது?
இந்த அணிலை நீங்கள் எங்கேயாவது பார்க்கணும்னா நீங்கள் தான் பனையூருக்கு போகணும்.
ஆ, ஓஹோ, பனையூர் அணில் அது ஸ்பெஷல் அணில்.
ம் பனையூர் அணில் இது.
ஆ ம் ம் ம்
ஆமாம், மற்ற எல்லாரும் நீங்கள் வெளியில் பார்க்கலாம். இந்த அணிலை பார்க்கணும்னா நீங்கள் பனையூருக்கு போய் தான் பார்க்க முடியும். அதாவது உங்களுக்கு நீங்கள் இருக்கிற ஏரியாவில் பெரிய இயற்கை சீற்றம் வந்து நீங்கள் பொருட்கள் எல்லாம் இழந்திருக்கலாம், உங்கள் வீட்டில் சாவு விழுந்திருக்கலாம், நீங்கள் அனைத்தையும் இழந்துட்டு நடு ரோட்டில் உட்காந்துருக்கலாம்.
ம்
ஆனாலும் நீங்கள் தான் பனையூரில் போயிட்டு பார்த்துட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர் கொடுக்குற நிவாரணத்தை வாங்கிட்டு வரணும்.
ம்
அவரு எங்கிட்டு வரமாட்டார்.
ம் என்னது?
இவ்வளவு ஏன், போன கிறிஸ்துமஸுக்கு நம்ம இயேசுநாதரே பனையூருக்கு போய் தான் கேக் வாங்கிட்டு வந்தார்.
ஆ, ஏசுநாதரா?
ஆமா,
அவர் எங்கடா அங்கே போவார்?
ஏ இயேசுநாதரே இருந்தாலும் பனையூருக்கு போய் தான் கேக் வாங்கிட்டு வரணும்.
அவன் இன்னொன்று கேள்விப்பட்டேன், எலெக்ஷனுக்கு ஓட்டு போகிறது எல்லாம் பனையூரில் போய் தான் போட்டு வரணுமா?
என்ன, பனையூர்ல போய் தான் போட்டு வரணும்.
யாருக்கும் ஓட்டு கேட்க போகிறதெல்லாம் கிடையாது, எல்லாம் பனையூருக்கு வந்துருங்க, நான் ஒரே பிரச்சாரம் அங்கே வச்சு எல்லாத்தையும் முடிச்சுருவாங்கிறாப்புல.
ஆ ஆ சரி. இப்போ அதனால தான் அன்னைக்கே ஒரு பழமொழி ஒன்று சொல்லி வச்சாங்க.
என்னது?
ஔவையார் சொன்ன பழமொழி, ஆயிரம் கைகள் ஆயிரம் அணில்கள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைன்னு.
என்ன அவ்வளோ மொழி? ஆ, யாரை ஏமாத்த பார்க்குற? 1000 கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. எங்கிட்ட கதை விடுற நீ?
அப்படியே சொல்றாங்க. ஆயிரம்
1000 கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை.
கை இப்ப மறைக்காது சூரியனை.
ஏன்
கை இப்ப நம்ம பக்கம் இருக்கடா, எப்படி மறைக்கும்? லூசு போயில. கை எப்படி மறைக்கும்?
மறைக்காது, மறைக்காது.
கையை நம்ம பக்கம் இருக்கு, அதனால மறைக்காது.
ஓகே ஓகே.
இந்த அணில் என்ன பண்ணுதுன்னா, இந்த மாம்பழத்துல கொஞ்சம் நக்கிருது, அந்த இலையில ஒரு இலைய கடிச்சு திங்கிருது, அந்த பலாப்பழத்துல கொஞ்சம் நக்கிருது.
ம் ம்
இப்படியே அந்த சூரியன் கிட்ட வர பாக்குது. சூரியன் கிட்ட மட்டும் வர முடியாது.
ஏன் பொசிக்கிறோம், பொசிக்கிறோம்.
ஏன்? பொசுங்கிரும் பொசுங்கிரும்.
ஆமாம்.
அதனால இப்ப அணில் சீசன் கிருட்டு கிட்டுன்னு போயிட்டு இருக்கு.
ம் ம்
இந்த அணில் காமெடி இருக்கு பாத்தீங்களா? வடிவேலு அண்ணன் காமெடி ஒன்று பாத்துறீங்க படத்துல.
என்னது?
ஒரு டீ கடையில் நிற்பார்.
ம்
ஒரு மொட்டத்தலை தான் அந்த டீ கடை ஓனராக இருப்பான். அவர் அங்கே வர்றவன்ட்ட சொல்லுவார், இந்த டீ கடை வச்சிருக்கான்ல அந்த மொட்டத்தலைய, இந்த டீ கடையை நான் தான் அவனுக்கு வச்சு கொடுத்தேன், அது அந்த மொட்டத்தலையனுக்கே தெரியாது.
அது மாதிரி
அப்படியே இப்போ வடிவேலு அண்ணனுக்கு பதிலாக பிஜேபியை போடு, அந்த மொட்டத்தலைக்கு பதிலாக அந்த நடிகரை தூக்கி போடு.
ஆ ஆ ஆ
இப்போ டைலாக் பாருங்க, இந்த அந்த கட்சி நடத்துல தம்பி, அந்த தம்பிக்கு கட்சியை நான் தான் வச்சு கொடுத்துருக்கேன், ஆனால் அது அவருக்கே தெரியாது.
ஆனால் அவனுக்கே தெரியாது. அந்த லெவலில் தான் போயிட்டு இருக்கு.
அந்த ரேஞ்சில் தான் போயிட்டு இருக்கு.
ஆ
அதாவது திமுக கூட கூட்டணி இல்லை, பிஜேபி கூட கூட்டணி இல்லை, அதிமுக கூட மட்டும் நாங்கள் கூட்டணி வைப்போம்.
ம் ம்
சரிப்பா, அதிமுக யார் கூடப்பா கூட்டணி இருக்கு?
பிஜேபி கூட.
அது பிஜேபி கூட இருக்கு.
ஆ.
ஆனா நாங்க பிஜேபி கூட கூட்டணி வைக்க மாட்டோம். நாங்க அதிமுக கூட மட்டும்தான் கூட்டணி வைப்போம்.
ஏன் அப்படி இருக்கிறாப்புல?
இதே பதில 2 நாளைக்கு முன்னாடி அண்ணன் ஒருத்தர் சொன்னார்.
என்னது?
யார், நம்ம திருவள்ளூர் பக்கம் இருக்கிற அண்ணன் ஒருத்தர், இந்த இப்போ ஆள் கடத்தல் கேஸ்ல கூட அவர் மேல கைது பண்ணாங்க இல்லையா, அந்த அண்ணன் இதே மாதிரி தான் சொன்னார்.
என்ன சொன்னாரு? ம் ம்
இந்த அண்ணன் பிரஸ் மீட்ல கேட்குறாங்க, ஐயா இந்த மாதிரி அதிமுக இவங்கெல்லாம் ஒன்றும் பெருசாக அழுத்தம் தரல, பிஜேபி கூட்டணியில் இருக்கீங்க, பிஜேபி வர ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒன்றும் சொல்லவே இல்லைங்களே, நீங்கள் அழுத்தம் கொடுப்பீங்களா?
ம்
நாங்கள் எப்போ பிஜேபியில் கூட்டணியில் இருக்கு நான் எப்போங்க சொன்னேன்?
ஆ ஆ
அவர் திரும்பி கேட்குறாரு அந்த பத்திரிகையாளர், அவர் இதே சாம்சங் பத்திரிகையாளர் உள்ள போல, சுயமரியாதை உள்ள பத்திரிகையாளர் நினைக்கிறேன்.
ஆ ஓகே.
அவர் கேட்குறாரு, நீங்க அதிமுக கூட்டணியில் தாங்க இருக்கீங்க.
ஈஃபோ. ஆ ஆ ஆ
ஆமா. அப்ப பிஜேபிக்கு நீங்க திரும்ப திரும்ப பாருங்க தம்பி, நான் தெளிவா சொல்றேன் புரிஞ்சுங்க.
நான் என்னது?
நான் அதிமுக கூட்டணியில் இருக்கேன், ஆனா பிஜேபி கூட இல்ல.
ஆ
அதிமுக பல கட்சி கூட கூட்டணி இருக்கும், அது வேறு.
ம் ம் இது ஒரு ஸ்பெஷல் கூட்டணி, தனியாக பிரித்து சொல்லுவாங்க.
நாங்க ஆனா அதிமுக கூட மட்டும்தான் கூட்டணி, அவ்வளவுதான். ஆமா, அந்த மாதிரி ஒரு கூட்டணி.
ஆமாம். ம்
இப்ப இந்த ஒரு போல்ட்டுன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, ஒரு அனிமேஷன் மூவி ஒன்று இருக்கு, போல்ட்டுன்னு.
ம் ம்
ஒரு நாய் வந்து நடிச்சிருக்கும் அதுல, அந்த அனிமேஷன்ல நாய் வந்துருக்கும். அதுல நாய் எப்படின்னாக்கா படத்துக்குள்ள படம் எடுப்பாங்க.
ம்
அந்த படம் என்னன்னாக்கா ஒரு ஷூட்டிங் போவோம், அதுல அந்த நாயை கேஸ்டிங் பண்ணி நடிக்க வச்சிருப்பாங்க. அதுல அந்த படத்துக்குள்ள ஒரு படம் எடுக்கிறாங்கல்ல, அதுல இந்த நாய் நடிக்கும் பொழுது இந்த நாய் வந்து சூப்பர் பவர் உள்ள நாயா அந்த படத்துக்குள்ள எடுக்கிற படத்துல நடிக்குது.
ம் பாலகிருஷ்ணா மாதிரி.
ஆமா, ஒரு பாலகிருஷ்ணா மாதிரி நடிக்கணும் வைங்க.
ஆ
அதாவது பில்டிங் அப்படியே சாஞ்சு விழுதுன்னு வைங்க, அப்படியே பில்டிங் நின்றோம், அப்படியே நின்றோம்.
ஆ
அப்புறம் யாராவது அங்க மாடியிலேருந்து உழுவு போறாங்களா, அப்படி சக்திமான் மாதிரி அப்படி சுவாயின்னு போய் சுவாயின்னு காப்பாற்றி வந்துருவாப்புல, கையால் நிப்பாட்டுவாப்புல.
ம் ட்ரெயினை கையால் நிப்பாட்டுறது. ஆ ஓந்தியவே தூக்குவாப்புல.
அப்புறம் அந்த புல்லட்டு தூக்குவாப்புல.
ஆ ஆ ஆ
அப்புறம் துப்பாக்கியால சொல்ற புல்லட்டை அப்படியே பல்லால் கடிச்சு துப்புறது. இப்படி ஒரு சூப்பர் பவரான ஒரு நாயாக அந்த படத்துக்குள்ள எடுக்கிற படத்தில் நடிக்கும்.
ம்
ஒரு நாள் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும் பொழுது என்ன பண்ணுனாக்கா, அந்த நாய் அந்த வண்டியிலேருந்து தவறி கீழே விழுந்துரும்.
ஐயோ.
தவறி விழுந்து அப்பதான் அந்த நாய் முத முதல்ல அந்த ஷூட்டிங்க்கு போகாம தெருவுக்குள்ள வருது.
ஆ தெருவுக்குள்ள ஆ ஆ
அப்பதான் ஒரு எலெக்ஷன் டைம்னு வச்சுங்க, அப்பதான் தெருவுக்குள்ள மக்களை பார்க்க பனையூரை தாண்டி வருது. அதாவது ஷூட்டிங் போற நாய் அப்பதான் உள்ள வருது.
ஆ
உள்ள வந்து பார்த்தா தான் தெரியுது மக்கள்லாம் நிக்கிறாங்க.
ம்
இப்போ ஒரு ஒரு மக்களும் ஒரு ஒரு பிரச்சனைங்கிறாங்க. இந்த நாய் சூப்பர் பவரா நடிச்சது இல்ல, உண்மையிலேயே சூப்பர் பவர் தனக்கு இருக்குன்னு நம்பிட்டது நாய்.
புஸ் ஆ
உண்மையிலேயே ஒரு ஒரு பிரச்சனை ஒண்ணு இருக்குன்னு நம்பிட்டது நாய். இப்போ அந்த நாய் என்ன பண்ணுது, அந்த மக்களுக்கு பிரச்சனையா புஷ்ஷங்கிறது ஒன்றும் போகல.
புசு புசுங்குது.
அட என்னடா அது. அப்புறம் இங்கிட்ட ஏதாவது ஒரு ஆணவ படுகொலை நடக்குது, கிஸ்குங்கிறாரு ஒன்றும் போகல.
ஆ போகல, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது.
என்னடா அது ஒன்றும் போகல, கிஸ்கு புஸ்குங்கிறது அங்கிட்டுலேருந்து வந்த ஒரு அணில தலையில பொட்டுன்னு தட்டிட்டு போகுது.
ஆ
திரும்பி பார்த்தாக்கா இங்கிட்டுல இருந்து ஒரு ஆமை குஞ்சு ஒண்ணு நறுக்குன்னு மிதிச்சுட்டு போகுது. இப்படி திரும்பி பார்த்தாக்கா ஊர்ல அங்க நிக்கிற ஒரு வீட்டுல நடக்கிற நாய் இருக்கும்ல, அது பொலேர்னு பொச்சில மிதிச்சுட்டு போகுது. அப்புறம் தான் அந்த நாய்க்கு தெரிஞ்சது, ரைட்டு நம்மளுக்கு உண்மையிலேயே சூப்பர் பவர் கிடையாது, அது ஷூட்டிங்.
என்னது? ஆ நம்ம ஒண்ணுமே இல்லை. ஆ
அங்கே ஏதாவது ஜிமிக்ஸ் பண்ணி அதெல்லாம் வைக்கிறாங்க. உண்மையிலேயே ஊருக்குள்ள போனோம்னாக்கா அப்படி கிடையாது.
ஆ நாம ஒரு தெருநாய் தான்.
ஊருக்குள்ள போனோம்னாக்கா நாம ஒரு தெருநாய் தான், நடந்து போற 4 பேர் நம்மளை தூக்கி போட்டு மிதிப்பான் அப்படின்னு அந்த நாய்க்கு புரிஞ்சிருச்சு.
ஆ ஆ ஆ வேற எந்த நாய்க்கு புரியணும்?
அது நான் அப்படி எதுவும் சொல்லவே இல்லை.
வேற எந்த நாய்க்கு புரியணும்?
நான் ஒரு படம் பார்த்தேன், அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஆ ஓகே.
அந்த நாய்க்கு புரிஞ்சிருச்சு, அந்த நாய்க்கு புரிஞ்சிருச்சு.
ம் புரிஞ்சிருச்சு.
இப்போ என்னன்னா, கண்டன ஆர்ப்பாட்டம், அந்த ஆர்ப்பாட்டம்னா நிறைய நம்ம பார்த்துருப்போம்.
ஆ
எவ்வளவோ ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும்.
75 வருஷமா நடந்துகிட்டு இருக்குப்பா.
அத்தனை வருடங்களாக நடந்துகிட்டு இருக்கு.
ஆ
அவ்வளவு போராட்டங்களை பார்த்தது இந்த திராவிடர் கழகம், பெரியார் அமைப்புகள், அப்புறம் கம்யூனிஸ்ட் அமைப்புகள், விசிகா, அதெல்லாம் அவ்வளவு ஆர்ப்பாட்டம் போராட்டங்களை பார்த்தவங்க. ஆனால் பாருங்க, உலகத்திலேயே 3 நிமிஷத்துல ஒரு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் பார்த்தீங்களா எல்லாரும்?
3 நிமிஷத்துலையா?
3 நிமிஷம் தான்.
3 நிமிஷத்துல மேகி கூட செய்ய முடியாதுடா முட்டாள்.
உனக்கு தெரியுது, உனக்கு தெரியுது.
3 நிமிஷத்துல எப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணுவ?
ஒன்லி 3 minutes கண்டன ஆர்ப்பாட்டம்.
நெவர் பண்ண முடியாது, பண்ண முடியாது.
ஒரு லாக்அப் டெத்து, அதற்கு 3 நிமிடத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஆ எப்படி பண்ண முடியுமா?
அவங்கள்ட்ட அந்த ஃபார்முலா வச்சிருக்காங்க.
எப்படி
அதாவது இந்த 30 நாளில் முதலமைச்சராவது எப்படி,
30 நாளைக்கு ஹிந்தி கத்துக்கிறது எப்படி தாண்டா இருக்குது? ஏன்டா மாத்தி மாத்தி சொல்ற?
அது வந்து வேற மாப்பிள்ள.
ஆ
இவரு புக் எழுதுனாக்கா 30 நாளில் முதலமைச்சராவது எப்படி அப்படின்னு இவர் எழுதிருவாப்புல.
ஓஹோ. ஆஹா.
அவர் இன்னொரு புக் எழுதியிருக்காப்புல, 3 நிமிடத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ணுவது எப்படி, கண்டன ஆர்ப்பாட்டம்.
என்னது? கண்டன ஆர்ப்பாட்டம். எப்படி எப்படி எப்படி?
தேவையான பொருட்கள் 4 மரம், 4 மரம், ஏதோ ஒரு மரம், ஆமா மரம், 4 மரம், ஒரு 13 சேரு, ஒரு 4-5 கரண்ட் கம்பி, ஒரு 13 அணில் குஞ்சுகள்.
பொருட்கள் 4 மரமா? என்ன மரம்? இந்த நிற்கிது அந்த மரத்தை சொல்றியா? சரி சரி. கரண்ட் கம்பி, அணில் குஞ்சுகள்.
ஆர்ப்பாட்டம் ரெடி.
எப்படி?
கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் ரெடிப்பா.
அப்படியா?
அப்படிதான் நடத்திட்டு இருக்காங்க.
ஆ இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கணும் தம்பி.
இப்போ எவ்வளவோ கண்டன ஆர்ப்பாட்டம் என்ன,
நிறைய திமுக எதிர்ப்பு, தேவைப்படாத அளவுக்கு அதிமுக எதிர்ப்பு சேர்த்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை கரெக்டாக முடிஞ்சு போயிடும்.
ஆமா, அதையும் நீங்க உள்ள சேர்த்துக்கணும். கண்டன ஆர்ப்பாட்டம் ரெடி.
ரெடி.
இப்போ நிறைய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எவ்வளவோ கண்டன உரைகள் நம்ம கேட்டிருப்போம், கண்டன இது கோஷங்கள் கேட்டிருப்போம். போலீஸ் ஒழிக, ஆளுங்கட்சி ஒழிக, திமுக ஒழிக, அதிமுக ஒழிக, காங்கிரஸ் ஒழிக, இப்படின்னு நிறைய கோஷங்கள் எழுப்புவாங்க.
ஆமாம்.
ஆணவ படுகொலை நிறுத்துக, உடனடியாக சட்டத்தை, ஆணவ கொலைக்கு எதிரான சட்டத்தை நிறைவேற்றுக, இப்படி கண்டன ஆர்ப்பாட்ட கோஷங்கள் பார்த்திருப்போம். புதுசா இப்ப சில கோஷங்கள் வந்திருக்கு கண்டன ஆர்ப்பாட்டங்கள்ல.
என்ன கோசம்
உலகத்திலேயே இப்படி ஒரு கோஷங்களை நீங்க பார்த்திருக்கவே மாட்டாங்க.
அது? என்னடா அது அப்படி?
ஏறாத ஏறாத இறங்கு, மரத்துல ஏறாத இறங்கு,
உனக்கு என்ன வேலைங்க?
என்ன காரணம், என்னத்துக்கு சார தூக்குற, என்ன காரணம்னு சொல்லு, மேல கரண்ட் கம்பி போகுது, மேல ஏறாத சார் சார் என்னத்துக்கு தூக்குறா?
இதெல்லாம் இப்ப கோஷத்துல வருதா?
இப்போ புதுசா இதுவரைக்கும் திராவிடர் கழகமே கண்டிருக்காத கண்டன ஆர்ப்பாட்டங்கள், கண்டன கோஷங்கள், இப்படியாக கண்டன கோஷங்கள் புதுசா கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ இதான் அரசியல் மாற்றம், இதான் அரசியல் புரட்சி, மாற்று அரசியல், மாற்று புரட்சி.
அந்த கட்சிக்கு நாம் ஆமா, ஏன்னா மாற்று புரட்சி, இவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இந்த மாற்றங்கள் உங்களுக்கு தேவைன்னாக்கா தாராளமா நீங்க அதுக்கு தூக்கி போட்டு குத்து குத்துன்னு குத்துங்க.
ம் அவங்கள வரவேற்கலாம். ஆமா.
வாக்குகளை சொல்றேன்.
ஆ.
வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.